வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம mokshapatham போர்டு மூலமா பார்க்க போற ராசி வந்து கேட்டீங்கன்னா மிதுனம் ராசி. ஸோ மிதுனம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான நிலையை அடையிற மாதிரி காமிக்குது. அதாவது என்னன்னா, ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் எனர்ஜி வந்திருக்கு. ஸோ ஃபயர் எனர்ஜி வந்திருக்கு அப்படின்னும் போது நீங்க வந்து நெகட்டிவான விஷயங்களை அழிச்சிட்டு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நோக்கி நீங்க இது பண்ணுவீங்க. ஒரு விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு மாதிரி இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து புது விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், புது விஷயத்தை ஃபாலோ பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நோக்கி மூவ் ஆவீங்க. அதிகமா என்ன காமிக்குதுன்னா, உங்களுடைய மைண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய ஒர்க் பண்ணுவீங்க. அது வந்து ஒரு மெடிடேஷன் சம்பந்தமா இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு யோகா யோகா சம்பந்தமா இருக்கலாம், ஒரு பிராணாயாமா சம்பந்தமா இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டிஸ்ல வந்து மிதுன ராசி வந்து இன்வால்வ் ஆவாங்க அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களோட மெட்டீரியல் திங்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் ஓவர் ரிச் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓவர் புவர்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும் நியூட்ரலா இருக்கும். ஆஹ் இந்த மெட்டீரியல் திங்ஸ், நீங்க ஏர்னிங்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேமிலியை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி, உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். நியூட்ரலா இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டேலண்ட் லெவல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நிதானமா வந்து யோசிக்கக்கூடிய ஒரு தருணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். டக்கு டக்குன்னு அவசர முடிவுலாம் எடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா வந்து இதை வந்து எப்ப பண்ணலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு நிதானமா தான் டெசிஷன்ஸ் எடுப்பீங்க. ஆஹ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா தியானம் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி காமிக்குது. தியானம் ரிலேட்டட் விஷயங்கள், ஸ்பிரிச்சுவல் திங்ஸ் வந்து அதிகமா வந்து மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நீங்க காமிக்குது. ஆஹ் நீங்க அம்மாவுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஹார்மோன் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து உங்களுடைய மதருக்கு வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த டைம்ல வந்து அவங்களுடைய கர்மிக் இது வந்து ஆக்டிவ் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து போர்டு வந்து சொல்லுது. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன இஷ்யூஸ் வருது அப்படின்னாலே உடனே வந்து நீங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பார்க்கறது வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்னு காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா so family life family life பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் ஒரு அவேர்னஸோடவே இருப்பீங்க. அதாவது என்னன்னா, என்ன செய்யணும், அடுத்து என்ன பண்ணணும், இந்த பிளானிங்லாம் இருக்கும். ஒர்க் எப்படி கொண்டு போகணும், ஃபேமிலி எப்படி கொண்டு போகணும், ஃபேமிலியோட நீட்ஸை வந்து எப்படி இது பண்ணணும், உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து என்ன, ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்ன, இதெல்லாம் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி உங்களோட ஒர்க் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து நீங்க கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எதிரிகள். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வளர்ச்சியான இது மாதிரி தான் தெரியும்.
சொசைட்டியோட பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது என்னப்பா இவங்க வந்து ரொம்ப கூலா இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்க வந்து எதுக்குமே ஒரு ரியாக்ட் பண்ணாம ஒரு மாதிரி நியூட்ரலான ஸ்டேட்ல இருக்கிற மாதிரி காமிக்குது. ஸோ நிறைய எனிமீஸ் வந்து உருவாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நான் நியூட்ரலா தான் இருக்கிறேன், ஏன் வந்து எனக்கு எனிமீஸ் உருவாகுறாங்கன்னு நீங்க கேட்கலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து முன்னாடி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நீங்க அப்போ இருந்த நிலை, நீங்க நல்லா வாழ்ந்திருக்கிறீங்களா, உங்களோட திறமைகள், இது சம்பந்தமா பொறாமையில உருவாக்கக்கூடிய எனிமீஸ் வந்து நிறைய வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பொறாமைனால உங்க வளர்ச்சினால வரக்கூடிய எனிமிகள்ஸ்க்கு வந்து அதிகம். ஆனா வந்து என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ஒரு நியூட்ரலான மைண்ட் செட்ல இருப்பீங்க. நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டில இருக்கிறதுனால எக்ஸ்டர்னலா யார் உங்களை என்ன பண்ணாலும் நீங்க ஈஸியா அஃபெண்ட் ஆக மாட்டீங்க. அது எதுவும் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கவனத்தை கொண்டு வராம ஒரு அலட்சியப்படுத்திட்டு போயிட்டே இருப்பீங்க அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஃபேமிலி லைஃபை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய மாற்றம் இருக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரு உங்களுக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணாம கூட இருந்திருக்கலாம். சில பேருக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலி லைஃபை ஒரு நியூ பெர்ஸ்பெக்டிவை நோக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாறும். நிறைய பேருக்கு வந்து மிதுனராசில இருக்கவங்களுக்கு வந்து ஒரு புது வாழ்க்கையை வந்து தொடங்குவாங்க அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஒரு ரீபர்த் மாதிரி காமிக்குது மேரேஜ் லைஃபை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லா விதமான பார்ட்னர்ஷிப்பும் ஒர்க் அவுட் ஆகும். இது பிஸ்னஸ்க்கும் சரி, ஃபேமிலி லைஃப்க்கும் சரி, பார்ட்னர்ஷிப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு வந்து சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டீ அட்டாச்மெண்ட் வந்து இருக்கும். எந்த விஷயங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலி வந்து மணி ரிலேட்டட் திங்ஸ்ல வந்து கொஞ்சம் அந்த ஈகர்னஸ் வந்து குறைஞ்சிடும். ஏன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, அதிகமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஸ்பிரிச்சுவல் பயணத்தை நோக்கி இருக்கிறதுனால இந்த மெட்டீரியல் பொசிஷன்ஸ்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து ஆஹ் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இப்ப லக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு, லக்கு ஏரியாஸ் பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு ராசிக்கும். ஸோ லக்கு இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு ஆவரேஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு. ஸோ லக் அடிக்கும், இப்போ ஒரு லாட்ரி வின் அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் மிதுன ராசிக்கு காமிக்கல. ஒரு நியூட்ரலா தான் இருக்கும். மணியை பொறுத்த வரைக்கும் மணி ஃப்ளோ வந்து நியூட்ரலா இருக்குன்றதுனால பெரிய அளவுக்கு லக்கு ஃபார்ச்சூன் அந்த மாதிரி எதுவும் வந்து காமிக்கல. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து உங்களுடைய வேலை தொழில் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ரைட் டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு லை டவுட் வருது, நான் இப்போ சரியான கம்பெனி தான் சூஸ் பண்ணியிருக்கேன்னா, இப்போ சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்கேன்னா, இதுதான் என்னுடைய ஃபீல்டானா கேட்டிங்கன்னா நீங்கள் வருத்தமே பட தேவையில்லை. இப்போ நீங்கள் என்ன சூஸ் பண்ணிருக்கீங்களோ ஸோ அதில் தான் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து க்ரோ ஆக போறீங்க. ஸோ எல்லாமே வந்து ரைட் பாத்தில் தான் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. ஸ்பெஷலி கேரியர் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வித டவுட்டுமே நீங்கள் பட தேவையில்லை. You are in the right path. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நீங்க கவனமா இருக்கணும். நான் உங்களுக்கு வந்து எனிமீஸ் உருவாவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்க மூலமா லேக் ஆஃப் இன்ஃபர்மேஷன், தவறான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து அது வந்து மிஸ்கைட் பண்ற மாதிரி இருக்கும். ஸ்பெஷலி வந்து ஒர்க் ஒர்க்ல இல்லை வந்து எனிமீஸ் வந்து ஒரு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். சம்டைம்ஸ் உங்களை வந்து தவறா மிஸ்கைட் பண்ணுவாங்க. அது வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சின்ன டவுட் உங்களுக்கு வருது, ஒருவேளை இவங்க மிஸ்கைட் பண்றாங்களோ அப்படின்னா நீங்க வந்து ஒரு செகண்ட் ஒப்பீனியன் ஒரு ரெண்டு மூணு பேர்ட்ட வந்து கேட்டுக்கிறது வந்து பெட்டர். ஸோ அது மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா பேட் கம்பெனி வந்திருக்கு. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? மற்றபடி லாஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமா, பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் போடாதீங்க. ஸோ பிஸ்னஸ்லாம் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் போடாம இருக்கிறது வந்து பெட்டர். கொஞ்சம் பார்த்து பார்த்து ஒரு பேபி ஸ்டெப் எடுக்கிறது வந்து பெட்டரா இருக்கும். எடுத்தவொடனே வந்து ஒரு ஹியூஜா போறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்பெஷலா. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மிதுன ராசிக்கு வந்து சூப்பரா இருக்கும். நியூட்ரலா இருக்கணும், ஸ்பிரிச்சுவல் திங்ஸ்ல வந்து இன்வால்வ் ஆகணும். எதிரிகள் வந்தாலும் நீங்க அதை அலட்சியப்படுத்திடுவீங்க. உங்களுக்கு சப்போஸ் வராங்கன்னா இதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க ஓகே அங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அது பெருசா நீங்க எடுத்துக்காதீங்க. அதே டைம்ல மிஸ்கைட் பண்றாங்களா ஒருத்தவங்க, கொடுக்குற இன்ஃபர்மேஷன் கரெக்டா, ஸோ அதுலயுமே வந்து கேர்ஃபுல்லா இருங்க, ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டாலே மிதுன ராசிக்கு வந்து சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.